Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இறைவன் அருளால் அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுதலும் பிரார்த்தனைகளும். சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் எதை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, பூஜை பாத்திரம் க்ளீனிங் டிப்ஸ் வீடியோ தான் இது. ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அது வேணும்னா லிங்க் ஷேர் பண்ணுறேன், அதையும் போய் பாருங்கள். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்குதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ நான் லாஸ்ட்டாக போட்ட லெமன் சால்ட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுற மெத்தட் வந்து நிறைய பேருக்கு யூஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணி பார்த்தவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நான் பொங்கலுக்கு யூஸ் பண்ணின பாத்திரம், பூஜை பாத்திரம், விளக்கு, தாம்பாளம் இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு நான் வந்து ரெண்டு பொருள் தான் நான் யூஸ் பண்ணினேன். அது எந்த பொருள் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த மெத்தட் வந்து கை வச்சு தேய்க்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி லெமன் சால்ட் யூஸ் பண்ணால் கருத்து போயிடுமோ அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கிற ரெண்டு பொருள் என்ன அப்படின்னாக்கா சபீனாவும் பீத்தாம்பரி பவுடரும் தான். நமக்கு எவ்வளோ பாத்திரம் இருக்குதோ அதுக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம சபீனாவும் அதுக்கு ஈக்குவலான அளவு பீதாம்பரி பவுடரும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ கொஞ்சம் பாத்திரம் தான் வச்சுருக்கேன் அப்படிங்கிறதுனால ஒரு ஸ்பூன் சபீனாவும் ஒரு ஸ்பூன் பீதாம்பரி பவுடரும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா பாத்திரத்தையும் நான் வந்து மேலே வந்து தேய்ச்சிடுறேன். முதல்ல அது தேய்க்கிறதுக்கு முன்னாடி அதில் உள்ள பொட்டெல்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு தடவை தண்ணியில் வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி வச்சுடுங்க. எனக்கு ஈரத்தோட இது பீத்தாம்பரி பவுடர்லாம் வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னாக்கா ஒரு யூஸுமே இருக்காதுங்க. அதனால் தண்ணி இல்லாமல் நீங்கள் வந்து அதை தேய்க்கணும். ரெண்டுத்தையும் சம அளவில் எடுத்து நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மெத்தடை யூஸ் பண்ணி தேய்ச்சிங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து பூஜை பாத்திரம் வந்து ரொம்ப நல்லா பளபளப்பாக இருக்கும், கருத்து போகாது, நல்லா இருக்குங்க. இது என்ன எனக்கு ஒரு மைனஸ் அப்படின்னாக்கா கையால் தேய்க்கணும். அதனால் எனக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி இருக்கிறதுனால நான் இந்த மெத்தட் அடிக்கடி நான் யூஸ் பண்ண மாட்டேன். இது வந்து எனக்கு தான் நான் சொல்கிறேன். நான் வந்து எப்போவுமே இந்த லெமன் சால்ட் யூஸ் பண்ணுற மெத்தட் எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் அதை தாங்க நான் யூஸ் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு அதில் கருத்து போகும் அப்படின்ற டவுட் இருக்கிறவங்க நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நிஜமாகவே நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. ரொம்ப நேரம்லாம் நம்ம மெனக்கட்டு தேய்க்க வேணாம். ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ்லேயே அதை ஒரு தேய் தேய்ச்சிட்டு நீங்கள் வந்து வாட்டரில் நல்லா அலசிட்டிங்க அப்படின்னாலே போதும். அலசி முடிச்சுட்டு நல்ல தண்ணி, அதாவது குடிக்கிற தண்ணி இருக்குது இல்லைங்களா, ஆர்ஓ வாட்ரு, அதையும் யூஸ் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ட்ரை கிளாத்தை வச்சு தொடச்சி எடுத்துடுங்க. அப்போ தான் அந்த டாட்ஸ்லாம் இல்லாமல் இருக்கும்.
இதுக்கு நீங்கள் வெறும் கையை யூஸ் பண்ணி தான் தேய்க்கணுமா அப்படின்ட்டு உங்களுக்கு டவுட்டு வேண்டாம். நீங்கள் ஸ்க்ரப்பர் வந்து தனியாக அதுக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு சாஃப்டான ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுங்கள். ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி தேய்க்க வேணாம். எனக்கா கீறல் விழுந்துடுச்சு அப்படின்னாக்கா அது ஒரு மாதிரி பளபளப்பு போயிடும். அதனால தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குதோ அது மாதிரி யூஸ் பண்ணி நீங்கள் தேய்க்க ஆரம்பிச்சுக்கோங்க. லெமன் சால்ட்டு யூஸ் பண்ணால் கருத்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க. அது வந்து அது நல்ல பித்தளை நல்ல காப்பராக இருக்குது அப்படின்னாக்கா அது கருத்து போகாதுங்க. அந்த மெட்டல் வந்து அதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிடுறாங்க, இல்லை இரும்பு வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிடுறாங்க ஜாஸ்தியாக அப்படின்னு சொல்லிட்டாக்கா அது வந்து கண்டிப்பாக கருத்து போயிடுங்க. எனக்கு நான் இந்த வீடியோலேயே ஒரு கிளிப்பு காட்டுறேன். பொங்கலுக்கு வந்து எல்லா பூஜை பாத்திரத்தையும் எடுத்து போட்டு நான் அந்த லெமன் சால்ட்டில் ஊற வச்சு தேய்ச்சிருந்தேன். அப்போ வந்து என்கிட்ட ஒரு மகாமேரு இருக்குது, அதை வந்து போட்டு தேய்ச்சேன் பாருங்கள். அது வந்து கொஞ்சம் கருத்துடுச்சு. அப்போ தான் நான் கொஞ்சம் ஃபீல் பண்ணேன், ஓகே இது கொஞ்சம் மெட்டல் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்காங்க, மேலே வந்து உங்களை வந்து அந்த பித்தளை கோல்டு பாலிஷ் வந்து கொடுத்துருக்கறதுனால நமக்கு இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை ஃபீல் பண்ணினேன். அது இப்போ நான் மாற்றணும், கொஞ்சம் டைம் எடுத்து அதுக்கப்புறம் நான் மாற்றலாம். எனக்கு இது ரொம்ப வருஷமாக நான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அதை வந்து உடனடியாக என்னால் டிஸ்போஸ் பண்ண முடியாது. அதுக்குன்னு ஒரு நாள் பார்த்து அதை எடுத்து போடணும். அது மாதிரி வளர்பிறையில் தான் நான் வந்து அதை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதை வந்து உங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோலேயே நான் காட்டுறேன். நான் அந்த நிறம் மாறி இருக்கிறதையும் அதையும் பாருங்கள். ஆனால் வந்து என்னன்னாக்கா, அதாவது பித்தளையாக இருந்தாலும் சரி காப்பராக இருந்தாலும் சரி, அது வந்து நல்ல உலோகமாக இருக்குது, எந்த கலப்படமும் இல்லாமல் இருக்குது அப்படின்னாக்கா, இப்போ நான் சொல்கிறேன் இல்லைங்களா, நல்லா இருக்கும், நல்லா க்ளீன் ஆகும், உங்களுக்கு புதுசு போல் இருக்கும்னு சொல்லிட்டு அது மாதிரி நிஜமாவே இருக்குங்க. ஏதாவது ஒரு மிக்ஸ் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லி இருந்ததுனாக்கா கண்டிப்பாக நமக்கு வந்து பேட் ரிசல்ட் தான் நமக்கு கிடைக்கும். அதுக்குன்னு எல்லா பாத்திரமுமே நமக்கு அந்த மாதிரி இருக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. இந்த ரெண்டு பொருளை வச்சு நான் தேய்ச்சிருக்கிற இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இதில் உள்ள பித்தளை பொருட்களுமே சரி, இந்த காப்பர் பஞ்ச பாத்திர உதிரியுமே சரி, நல்லா பளிச்சுன்னு தேய்ச்சி நல்லா க்ளீன் ஆச்சுங்க. அவங்கவுங்களுக்கு எந்தெந்த மெத்தட் ஈஸியாக இருக்குதோ நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். என்னுடைய மற்ற பூஜை பொருட்கள் க்ளீனிங் வீடியோவும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருக்குதோ நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த மகாமேரு உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். இதுதாங்க ரொம்ப சின்ன சைஸில் தான் இருக்கும். இது வந்து இந்த மேலே பாலிஷ் கொடுத்துருந்ததுனால அந்த லெமன் சால்ட் யூஸ் பண்ணோன்னா அது ஃபுல்லாகவே போயிட்டு அப்படியே பிளாக்கான மாதிரி ஆகிடுச்சு. இது வந்து மேலே பாலிஷ் போடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க கடையில் கேட்டதுக்கு. சரி வேணாம், நம்ம வந்து எனக்கு வேறு மாதிரி கொஞ்சம் வாங்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கிறதுனால சரி அப்புறம் நம்ம வந்து எல்லாத்தையும் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனாலும் அதில் தான் அப்படியே கண்டினியூவாக பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. எனக்கு எதையும் செய்யாமல் நிறுத்தக்கூடாது இல்லைங்களா, அதனால் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ எல்லா பூஜை பாத்திரத்தையும் நம்ம தேய்ச்சி வச்சாச்சு. இதுனா எதுக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன் அப்படின்னாக்கா நிறைய பேர் யோசிப்பீங்க, நிறைய பொருள் வந்து வாங்குகிறோம் நல்லாவே இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் இந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன் நான். நல்ல கடையாக பார்த்து நல்ல இடத்துல நம்ம வாங்கணும். அது தயாரிக்கிற இடத்துல போய்ட்டு நம்ம வாங்கினாக்கா நிஜமாவே நல்ல லைஃப் கிடைக்குங்க அதுக்கு.
இந்த உருளி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதை நான் லெமன் சால்ட்டு போட்டு தாங்க நான் வாஷ் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட போட்டு ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு மேலே ஆச்சு. அது கருத்தே போகலை, நல்லா இருக்குது. எனக்கு வந்து அந்த உருளி தேய்க்கிறதுக்கு அந்த லெமன் சால்ட்டு தான் பெஸ்ட்டு அப்படின்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணினேன். அதுதான் இப்போ உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பாத்திரத்தையும் நான் தேய்ச்சி வாஷ் பண்ணி தொடச்சி வச்சுட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி மெத்தடு வெறும் சபீனாவும் பீத்தாம்பரி பவுடரும் போட்டு
க்ளீன் பண்ணினதில் ஒரு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. இது முன்னாடி தேய்க்கிறதுக்கு முன்னாடி இருந்தது, இது வந்து தேய்ச்சதுக்கு அப்புறம் இருக்கிறது. நீங்களும் உங்களுக்கு வந்து இந்த மெத்தட் ஈஸியாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை இதோட நான் முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குது, பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னாக்கா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.
அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.